ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. Mahaperiyava சரணம். Mahaperiyava அவர்கள் அடிக்கடி எப்பொழுது அமாவாசை வந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வருகின்ற சந்திர தரிசன நாள்ல நம்ம இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நம்முடைய வீட்டில் வைத்து நம்ம பண்ணினாலே போதும். இதை மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியமானது நடக்கும். அது மட்டும் இல்லாம திருமண தடையானது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. எத்தனையோ பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க பார்ப்பீங்க, சாதகமோ உங்களுக்கு பொருத்தம் இல்லாம போய்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு Mahaperiyava அவர்கள் அவருடைய மடத்தில் வைத்து சில பரிகாரங்களை கூறியிருக்கிறார். முக்கியமா அமாவாசைக்கு அப்புறம் வருகின்ற அந்த சந்திர தரிசன நாள்ல இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு Mahaperiyava கூறியிருக்கார். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பூஜையை, எளிய பூஜையை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். அமாவாசைக்கு பிறகு முதன் முதல்ல சந்திரனை காணும் நாளே இந்த சந்திர தரிசனம் அப்படின்னு அனைவராலும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாள்ல நம்ம செய்யக்கூடிய பூஜை நமக்கு மனசுல அமைதியை ஏற்படுத்தும், குடும்ப நலனை பெருக்கி கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி, மனக்குழப்பங்கள் நீங்குவதற்கும் இது ஒரு மிகுந்த ஒரு பலன் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக கருதப்படும். நீங்க இந்த ஒரு பரிகாரத்துக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளை அல்லது மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய மலர்களை எடுத்துக்கோங்க. பால் இல்லைன்னா தேனு இல்லைன்னா சர்க்கரை கலந்த பாயாசம் இல்லைன்னா ஏதாவது இனிப்பு பலகாரங்கள். இது உங்களால் செய்ய முடிந்தா இதை செய்யுங்க. அல்லது இனிப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நீங்க எடுத்து வைத்துக்கோங்க. அடுத்து அகல் விளக்கு அல்லது ஒரு நெய் தீபம், இதுக்கப்புறமா கற்பூரம், அடுத்து தூபம், அடுத்து அரிசி, பழம். இது அனைத்தும் தேவையான பொருட்களாக உங்களுடைய வீட்டில் இருந்தாலே போதுமானது. இதை நீங்க எப்படி செய்யணும் அப்படின்னா, சூரியன் மறையும் அல்லவா, இரவு நேரத்துல சூரியன், மாலை நேரத்துல சூரியன் மறைந்ததுக்கு அப்புறமா சந்திரன் தோன்றக்கூடிய நேரத்துல உங்களுடைய வீட்டுல மாடியிலையோ இல்லைன்னா வாசப்படிக்கு நிலைவாசல் இருக்கல்லவா அதுக்கு அருகில நின்று சந்திரனை நம்ம நோக்கி கைகளை கூப்பிட்டு சந்திரனை வணங்கணுமாம். இப்படி வணங்கிவிட்டு அதுக்கப்புறமா முதலாவதாக நெய் தீபத்தை நம்ம ஏற்றணும். சந்திரனை பார்த்து நீங்க இந்த ஒரு பிரார்த்தனையை கூறணும். ஓம் சந்திராய நம அப்படின்னு ஒரு 11 முறைகளோ அல்லது 27 முறைகளோ நீங்க கூறுனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைத்த ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கும். அதுவும் குழந்தை பாக்கியம், திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சந்திரன் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். பால் அல்லது பாயாசத்தை சந்திரனுக்கு நிவேதமாக நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய குடும்பத்தினருடன் பகிர்ந்து அதை நீங்க சாப்பிடுவது மிகவும் நல்லது. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலையாக இருக்கட்டும், தீராத நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள், மனச்சோர்வு ஆகியவை நீங்க வேண்டணும் அப்படின்னு, உங்களை எங்களை விட்டு நீங்கி விடணும் அப்படின்னு நீங்க சந்திர பகவானிடம் இந்த ஒரு மந்திரத்தை கூறி கண்டிப்பா வணங்குங்க. கண்டிப்பா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வானது கிடைக்கும். இந்த ஒரு பூஜையை, இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைத்து பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கைகூடும்.
மனசுல இது வரைக்கும் எனக்கு அமைதியே இல்லை, ஏதாவது ஒன்று நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்கேன், என்னுடைய வீட்லேயோ ஏதாவது ஒரு சண்டை நடக்கு, வேலை பார்க்குற இடத்துலயும் எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதி இருக்க மாட்டேங்கி அப்படின்னு எத்தனையோ நபர்கள் இன்ன வரைக்கும் கூறிக்கிட்டு தான் இருப்பீங்க. கண்டிப்பா மாதத்திற்கு ஒரு முறை இந்த சந்திர தரிசன நாள்ல இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். குடும்பத்துல அடிக்கடி ஏற்பட்டு கொண்டிருந்த சண்டை சச்சரவுகளுக்கும் பிரிந்த கணவன் மனைவிகளும் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஒன்று சேர்வார்கள். அப்படிப்பட்ட நல்ல ஒரு நேரமாக கண்டிப்பாக இந்த ஒரு நேரமானது விளங்கும். எனவே இந்த ஒரு நேரத்தை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை கூறி அவர்களையும் பார்த்து பயன்பெற சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் பரிகாரங்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.